Good evening friends, நம்ம இன்றைக்கி Chicken liver Masala பார்க்க போகிறோம். எப்போதும் போல் 2 வெங்காயம், 4-5 பச்சை மிளகாய் கட் பண்ணி வதக்கிக்கணும். வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கிக்கணும். அது கூட ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். சேர்த்து வதங்கினதுக்கப்புறம் லிவரை வந்து சேர்த்துக்கணும். இந்த மாதிரி இஞ்சி பூண்டு கூட சேர்த்து நம்ம வதக்கும் போது அந்த லிவரானது அந்த ஸ்மெல்லு வாடெல்லாம் வராது. இப்போ வதங்கி வந்துகிட்டு இருக்கும்போது இப்போ கரம் மசாலா சேர்த்துக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறோம் கிரேவி நல்லா வர்றதுக்கு. அது கூட வந்து சில்லி பவுடர், தனி மிளகாய் தூள் நமக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம், காரத்துக்கு தகுந்த மாதிரி. இது நல்லா வதங்கி வரும்போது நமக்கு கொஞ்சம் வாசனைக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். ஒரு 2 கொத்து சேர்த்துக்க வேண்டியதான். அப்புறம் நமக்கு குழம்புக்கு திக்னஸ்க்கோசரம் குழம்பு மிளகாய்த்தூளும் மல்லித்தூளும் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். இது ஒரு கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த நேரத்தில் கொத்தமல்லி சேர்த்து இறக்கணும். Chicken liver masala ready.